Ohm Saravana Bhava channel வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய பதிவு செவ்வாய் பெயர்ச்சி பலன்கள். இந்த செவ்வாய் பகவான் இதுவரை சிம்ம மனையில் இருந்தார். வருகின்ற ஜூலை மாதம் 28ஆம் தேதி அன்று கன்னிமனைக்கு பெயர்ச்சியாகிறார். பொதுவாக செவ்வாய் பகவான் அப்படிங்கிறது சகோதர காரகன், நிலத்துக்கு காரகன், பூமிக்கு காரகன், ரியல் எஸ்டேட்டுக்கு சொந்தக்காரர், கட்டிடம் நெருப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு காரணகர்த்தாவாக இருக்கக்கூடியவர், விளையாட்டு துறைக்கு அதிபதி, உடற்பயிற்சி சம்பந்தப்பட்ட இந்த விஷயங்களுக்கு சொந்தக்காரராக இருக்கக்கூடிய அந்த செவ்வாய் பகவான் கன்னி மனையிலே 47 நாட்கள் இருக்க போகிறார். அதாவது ஜூலை மாதம் 28ஆம் தேதியிலிருந்து செப்டம்பர் மாதம் 12ஆம் தேதி வரை கன்னிமனையில் அமர்ந்து கொண்டு அந்த கன்னிமனையில் இருக்கக்கூடிய 3 நட்சத்திர சாரங்கள் வழியாக பலனை கொடுக்க போகிறார். அப்போ என்னென்ன நட்சத்திர சாரம் இருக்கு? உத்திரத்தின் வழியாகவும், அஸ்தம் தன்னுடைய சொந்த நட்சத்திரமாக சித்திரை நட்சத்திரத்தில் பிரயாணம் செய்து கொண்டு தன்னுடைய பலனை கொடுக்க போகிறார். அப்போ இந்த செவ்வாய் பெயர்ச்சியால 12 ராசிகளுக்கும் என்ன மாதிரியான பலன்கள், என்ன மாதிரியான மாற்றங்கள், என்ன மாதிரியான திருப்பங்கள் ஏற்படுத்த போகிறது, என்ன தெய்வ வழிபாடு உகந்தது என்பதை பற்றித்தான் இந்த பதிவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. சிம்ம ராசி அன்பர்களே, செவ்வாய் பெயர்ச்சி என்ன பலன்? 47 நாட்கள், அதாவது ஜூலை மாதம் 28லிருந்து செப்டம்பர் மாதம் 12ஆம் தேதி வரை இந்த செவ்வாய் பகவான் சிம்மத்திலிருந்து கன்னிக்கு வந்து அமரப்போகிறார். அப்போ கன்னியில் 47 நாட்கள் இருந்து உங்களுக்கு பலனை கொடுக்க போகுது. இந்த செவ்வாய் பகவான் சிம்ம ராசி என்பவர்களுக்கு யாரு அப்படின்னா நான்குக்கு உரியவன், அதாவது சுகத்தை தரக்கூடியவன் அந்த செவ்வாய் பகவான். அதே சமயத்தில் உங்களுக்கு பாக்கியத்தை தரக்கூடியவன் செவ்வாய் பகவான். அப்போ சிம்ம ராசி அன்பர்களுக்கு ராஜ யோகத்தை தரக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னா அது செவ்வாய் பகவான் தான் சொல்லணும். அப்போ செவ்வாய் பகவான் உங்க ஜாதகத்தில் கெடாமல் இருக்க வேண்டும். அப்ப கெடாமல் இருந்தால் உங்களுக்கு சுகத்தை தரும், வீடு வண்டி வாகனத்தை தரும், ஒரு நல்ல பாக்கியத்தை தரும். அப்போ செவ்வாய் எந்த நிலையில் இருக்குங்கிறத நீங்க செக் பண்ணிக்கிங்க. அதே இந்த செவ்வாய் பாவ கிரகங்களோட சேர்ந்திருக்காருன்னு வச்சுக்கோங்களேன், யாரோட? சனியோட சேர்ந்திருக்கு, ராகுவோட கேதுவோட சேர்ந்திருக்கு. ஸோ இந்த ஒட்டுமொத்த தாக்குதல் உங்களுக்கு இருக்குன்னா ஒரு வீடு வண்டி அமைவதற்கு சில தடைகளை கொடுக்கும், பாக்கியம் அடைவதற்கு சில தடைகளை கொடுக்கும் அப்படின்னு நம்ம சொல்லுவோம்.
ஆனால் இப்போ கோச்சாரத்தில் அந்த செவ்வாய் பகவான் ரெண்டாம் இடம் உங்களுடைய ராசிக்கு ரெண்டுல வந்து அமரப்போகிறார். கடந்த சில மாதங்களாகவே ஒரு 3 மாதங்களாக பார்த்தீங்கன்னா அந்த செவ்வாய் பகவான் நீச்சத்தன்மையுடன் 12ஆம் இடமான விரயஸ்தானத்தில் இருந்தார். அப்போ ஒரு நல்ல ஒரு பாக்கியம் கிடைக்கல. இப்போ செவ்வாய் கேதுவோடு சேர்ந்திருக்கார். அப்போ ஏதோ ஒரு வகையில் ஒரு பிரச்சனை, ஒரு தன்மை, நான் நினைச்சது நடக்கலை, நான் நினைக்கிற பாக்கியம் நடக்கலையே என்கின்ற ஆதங்கம் இந்த சிம்மராசி என்பவர்களுக்கு நிச்சயமா ஏதாவது ஒரு ரூபத்தில் ஏற்பட்டு கொண்டு தான் இருக்கும். ஆனால் இந்த செவ்வாய் பெயர்ச்சிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அதெல்லாம் விலகப் போகிறது. அப்போ பாக்யாதிபதி போய் தனஸ்தானத்தில் இருக்கும்போது தனத்தால் உங்களுக்கு ஒரு பாக்கியம் கிடைக்க காத்து கொண்டிருக்கிறது. அப்போ தன பாக்கியம் நிச்சயமாக இந்த சிம்மராசி என்பவர்களுக்கு இந்த 47 நாட்களில் உருவாக்கிவிடும். அப்ப தனம் வரணும் அப்படின்னா என்ன, உங்க வேலை நன்றாக இருக்க போகுதுன்னு அர்த்தம். இப்ப வேலை இல்லாத சிம்மராசி என்பவர்களுக்கு வேலை கிடைக்க போகிறது. அல்லது ஏற்கனவே ஒரு வேலையில் இருக்கின்றவர்களுக்கு ஒரு ப்ரமோஷன் அப்படிங்கிற தன்மை, ஒரு இன்கிரிமெண்ட் என்கிற தன்மையை நீங்கள் எதிர்பார்க்கலாம். அப்போ பணவரவு சிறப்பாக இருக்க போகுது. ஏற்கனவே ஒரு தொழிலில் இருக்கிறீங்கன்னா தொழிலில் கூடுதல் வருமானம் கொடுக்கக்கூடிய அமைப்புங்கிறது இந்த காலகட்டம் நிச்சயமாக ஏற்படுத்தும். ஏன் இதை ஸ்ட்ராங்காக சொல்றேன்னா, பாக்யாதிபதி ரெண்டில் அமர்ந்திருந்தாலும் 10ஆம் இடத்துல சுக்கிரன் 10ஆம் இடத்திலே ஆட்சி பலத்தோடு இருக்கார். அது குருவோட சேர்ந்திருக்க போறார். ஸோ எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு தொழில் ரீதியில் நன்மை தரக்கூடிய விதத்திலேயே தான் இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைய பெறுகிறது. அப்ப தன பாக்கியம் கிடைக்க போகிறது. குடும்பத்தில் பிரச்சனையோடு இருந்தவர்கள், அப்ப குடும்பம் சார்ந்த விஷயத்தில் சில தன்மையோட ஒரு கருத்து வேறுபாடு, அல்லது குடும்பத்தோட ஒட்டாமல் கணவன் ஒரு சைடு மனைவி ஒரு சைடு இந்த மாதிரி இருக்கின்றவர்களுக்கெல்லாம் ஒரு தீர்த்து வைக்கக்கூடிய ஒரு சொல்யூஷனை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த சிம்மராசினருக்கு நிச்சயமாக அமையும். என்ன கொஞ்சம் கோபம் வரக்கூடாது. செவ்வாய்ங்கிறது ரெண்டாம் இடத்துல இருக்க, ரெண்டாம் இடம் என்பது வாக்கு. நீங்க கோபப்படக்கூடாது, கோபத்தால் நீங்கள் கெடுத்து விடுவீர்கள். அப்போ கொஞ்சம் அனுசரணையோடு செயல்படும் போது நிச்சயமாக குடும்பத்தில் நல்ல பலன்களை நீங்கள் அனுபவிக்கலாம். கோபத்தில் வந்து ஒரு வார்த்தை விட்டு விட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சில சங்கடங்களை கொடுத்துடும். அப்போ செவ்வாய்ங்கிறது கோபக்காரகன், ஆக்ரோஷக்காரகன். ஸோ நீங்கள் கோபப்படும், அந்த கோபம் நார்மலாகவே வரும். ஆனாலும் அதை கொஞ்சம் தன்னுடைய குடும்பம், தன்னுடைய ஃபேமிலி அப்படிங்கிற அந்த மைண்ட் செட்டு உங்களுக்கு உருவாக்கணும் அப்படிங்கிறத சொல்ல வரேன்.
நான்காம் அதிபதி அந்த செவ்வாய் தனக்கு 11ஆம் இடத்துல போய் அமர்கிறார். அப்போ நான்குக்குரியவன் தனக்கு 11ல இருக்கும்போது நான்காம் இடத்தை அது வெற்றிகரமாக செயல்படுத்தும். என்ன நான்குல இருக்கக்கூடிய உயிர்காரகத்துவம் என்ன? அம்மா. ஸோ அம்மா சார்ந்த விஷயங்கள் நல்லா இருக்கும். அம்மா ஹெல்த்தில் ஏதாவது பாதிப்பு பிரச்சனை இருக்கலாம், இந்த காலகட்டம் அது சரி செய்யப்படும். ஏன்னா தனக்கு 11ல வந்து அமருகிறார். அப்போ சரி செய்யக்கூடிய சந்தர்ப்பங்களை நிச்சயமாக உருவாக்கும். அப்போ நான்காம் இடத்துல இருக்கக்கூடிய மற்றது என்ன அப்படின்னா வீடு. வீடு அமைக்கக்கூடிய தன்மை இருக்கும். அதாவது ஒரு 2 மாசமாவே நான் ஒரு வீடு வாங்கணும், ஒரு இடத்த வாங்கணும், அந்த லொக்கேஷன் பார்த்துட்டு இருக்கிறேன், கையில் காசு இருக்குது, பட் வாங்க முடியல, அலைச்சல் திருச்சல் டென்ஷனாக இருக்குது. எதுக்கு காரணம் என்னென்னா நான்காம் அதிபதி நீச்சமாக இருந்தார், செயல்படுத்த முடியல. ஆனால் சுக்கிரன் பார்க்கிறார். இப்போ சுக்கிரனும் நல்ல நிலையில் இருக்கார். சுக்கிரன் நான்காம் அதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் தனஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு இந்த வீட்டுக்கு காரக கிரகமான அந்த சுக்கிரன் பார்த்தீங்கன்னா இப்போ அட் பிரசன்ட் வந்து 10ஆம் இடத்துல இருக்கார். அப்புறம் 11ஆம் இடத்துக்கு போவார். ஸோ என்ன பார்த்தாலும் எங்கே சென்றாலும் இந்த வீடு வாங்கக்கூடிய யோகம் இந்த 47 நாட்களில் நிச்சயமாக இந்த சிம்மத்துக்கு அமையும். இல்லைன்னா கூட வீட்டை பற்றிய சிந்தனைகள் இருக்கும். வீட்டுக்கு தேவையான பொருள்களையாவது அட்லீஸ்ட் வீட்டுக்கு என்ன வாங்கணும்னு நினைக்கிறீங்களோ அதையாவது வாங்குவீங்க. இல்லை வீட்டை ஆல்ட்ரு பண்ணுவீங்க. ஒரு மாடிஃபிகேஷன் செய்யக்கூடிய எண்ணங்கள், ஏதாவது ஒன்று வீட்டை அலங்கரிப்பது, வீட்டை சார்ந்த தன்மைகள் உங்களுடைய எண்ண ஓட்டத்துக்கு கொண்டு செல்லும் அப்படிங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா 9ஆம் இடம் என்பது தூரதேச பிரயாணத்தை குறிக்கக்கூடிய ஒரு இடம். சிறு தூரம் அப்படின்னா 3ஆம் இடம், தூரதேசம் அப்படின்னா 9ஆம் இடம். அப்போது டிராவல் பண்ண வைக்கும்னு தான் சொல்ல வரேன். தூரதேச பிரயாணங்களுக்கு செல்லக்கூடிய அங்கே உங்களுக்கு ஒரு பாக்கியம் காத்துட்டு இருக்கு. அப்போ வெளிநாட்டு பாக்கியம் உண்டு. வெளிநாட்டில் வேலை அமைப்பதற்கான சந்தர்ப்பங்களை கொடுக்கும். அல்லது வெளிநாட்டில் தொழில் தொடங்குவது, வெளிநாட்டு சார்ந்த விஷயங்கள், வெளிநாட்டில் வேலை பார்ப்பது, வெளிநாட்டு வாணிபங்களை உருவாக்குறது, வெளிநாட்டில் புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்க செய்வது, ஸோ இதெல்லாமே சாத்தியமாகக்கூடிய ஒரு காலகட்டம். இந்த செவ்வாய் பகவான் பார்த்தீங்கன்னா சூரியனுடைய நட்சத்திர சாரத்தில் பிரயாணமாகிறார். எப்போ அப்படின்னு நீங்கள் கேட்டீங்கன்னா இந்த ஜூலை மாதம் 28லிருந்து ஆகஸ்ட் மாதம் 12ஆம் தேதி வரை பார்த்தீங்கன்னா அந்த செவ்வாய் பகவான் சூரியன் உத்திர நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்ணுறார். அது சூரியன். சூரியனுங்கிறது உங்கள் ராசி அதிபதி. அப்போ தான் நீங்கள் வலுப்படுத்துவீங்க. அப்போ நீங்கள் எடுக்கக்கூடிய விஷயங்கள், அதாவது பாக்கியத்துக்காக நீங்கள் எடுக்கக்கூடிய விஷயங்கள் சக்சஸ் கொடுக்கக்கூடிய அமைப்பு.
என்ன சக்சஸ் கொடுக்கும்? இதுவரைக்கும் ஒரு தடைப்பட்ட விஷயங்கள் எடுத்து செய்யலாம், கொஞ்சம் தடையாகவே இருக்குது, செய்ய முடியல, டிலே ஆகிருக்கு, நினச்சது சாதிக்கலை, நினச்சது நடக்கலை அப்படின்னு நினச்சிட்டு இருப்பீங்க பார்த்தீங்களா? அது எல்லாமே நடக்கக்கூடிய சந்தர்ப்ப சூழ்நிலைகளை நிச்சயமாக உருவாக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா அந்த செவ்வாய் பகவான் அஸ்த நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்றார். அஸ்தம் அப்படின்னா சந்திரன். அப்போ மனோகாரகனுடைய நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்றார். ஸோ இது எப்போ அப்படின்னா ஆகஸ்ட் மாதம் 13ஆம் தேதியிலிருந்து செப்டம்பர் மாதம் 2ஆம் தேதி வரை சந்திரன். அந்த சந்திரனுங்கிறது உங்கள் ஜாதகப்படி யாரு அப்படின்னா 12க்குரியவன், விரையாதிபதி. 12 அப்படின்னா வெளிநாடு. அப்போ டிராவல் பண்ணுவீங்க. அப்போ அந்த சந்திரனுடைய நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்ணக்கூடிய அந்த காலகட்டம் டிராவலிங்கிறது நிச்சயமாக உண்டு. கடல் கடந்து, ஏன்னா கடகம் அப்படின்னு சந்திரன், அப்போ கடல் கடந்து செல்லக்கூடிய வாய்ப்புகள் சந்தர்ப்பங்களை கூட ஒரு சிலருக்கு உருவாக்கும். சந்திரனுங்கிறது அம்மா, அம்மாவை பற்றிய எண்ண ஓட்டங்கள், அம்மாவை பற்றிய சிந்தனைகள், அம்மாவுடைய சொத்துக்கள் சார்ந்த விஷயங்கள், அல்லது அம்மாவை பற்றிய அதாவது ஏதாவது ஒரு எண்ண ஓட்டங்கள் அந்த காலகட்டம் உங்களுக்கு ஓடிக்கொண்டே இருக்கும். ஸோ அந்த காலத்தில் அந்த காலகட்டத்தில் உங்கள் மனசில் சில சஞ்சலங்களை கொடுக்கும். இது செய்யலாமா, அதை செய்யலாமா, அப்படி செய்யலாமா, இப்படி செய்யலாமா, ஏதோ ஒரு வகையில் ஒரு கன்ஃபியூஷனான மனதில் ஒரு குழப்பமான தன்மை இருக்கும். அப்போ அந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கவனம். என்ன கவனம்? செவ்வாய் 2ல் இருக்கார்ல, 12, அப்போ விரயம், பண விரயமாகக்கூடிய தன்மை. அப்போது பண விரயமாகாமல் பார்த்து கொள்வதும், பணத்தால் சில சங்கடங்கள், தேவையில்லாத இடத்துல ஜாமீன் கையெழுத்து போடுறது, பணத்தை முன்பின் தெரியாதவர்கள், ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்ல அப்பெல்லாம் கம்ப்ளீட்டாக அவாய்ட் பண்ணணும். பேச்சு சார்ந்த விஷயத்திலும் கரெக்டாக பேசணும் அப்படிங்கிறத ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான், அதாவது ஆகஸ்ட் மாதம், ஆகஸ்ட் கிடையாது, செப்டம்பர் மாதம் 3ஆம் தேதியிலிருந்து செப்டம்பர் மாதம் 12ஆம் தேதி வரை பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் தன்னுடைய சொந்த நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்றார். அப்போ செவ்வாய் வலுவாக இருக்கிறது. செவ்வாய் சுயசாரத்தில் பயணம் ஆகக்கூடிய அந்த காலகட்டங்கள் தொட்டது துலங்கும், நினைச்சது நடக்கும், நல்ல யோகத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். வீடு வண்டி வாகனங்கள் வாங்குவது, நல்ல பாக்கியங்கள் கிடைப்பது, குழந்தை பாக்கியம், தனபாக்கியம், வெளிநாட்டு பாக்கியம். ஸோ எந்த பாக்கியத்துக்காக நீங்கள் உழைத்து கொண்டு உங்கள் மனதளவில் நினைத்து கொண்டிருக்கிறீர்களோ அப்போ அது சக்சஸ் கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும். விளையாட்டுத்துறையில் ஜொலிப்பீங்க.
ஸோ அந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா விளையாட்டுத் துறையில் ஜொலிப்பதற்கு அதிகாரம், அட்மினிஸ்ட்ரேஷன், அதிகாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அட்மினிஸ்ட்ரேஷன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இதெல்லாம் சிறப்பு இருக்கும். அதிர்ஷ்டத்தையும் யோகத்தை கொடுக்கக்கூடிய, லக்கு கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையுங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் என்ன, மனம் மட்டும் புதிய காரியங்கள் செய்யும் போது மட்டும் கொஞ்சம் யோசிக்கணும் சிம்மராசி என்பவர்கள். ஏன் சொல்கிறேன்னா, அஷ்டம சனி நடக்கிறது அப்படிங்கிற ஒரே ரீசன்னால கன்ஃபியூஸ். மனதை மட்டும் சரியாக பார்த்து கொண்டாலே போதும். இப்போ நான் சொன்னது கோச்சார ரீதியாக ஒரு பொதுவான பலன்கள் தான். ஒவ்வொருத்தரும் டிஃப்ரெண்ட், ஒவ்வொருடைய ஜாதக அமைப்புகளும் வேறுபடும். உங்க ஜாதகத்தில் செவ்வாய் பகவான் எந்த நிலையில் இருக்கார்? ஆட்சி பலம், உச்ச பலம், மூலத்திரிகோண பலம், வர்க்கோத்தம பலம், இந்த மாதிரி பலங்களை பெற்று வலிமையாக இருக்கிறதா? சுப கிரகங்களினுடைய தொடர்பு பெற்றிருக்கா? இல்லை பாவ கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய சனி ராகுவோடு சேர்க்கை பெற்று இந்த செவ்வாய் பகவான் உங்கள் ஜாதகத்தில் இருக்கா என்பதை பொறுத்து அதனுடைய பலன் மாறும். அதுவும் குறிப்பாக உங்களுக்கு செவ்வாய் தசை, செவ்வாய் புத்தி, செவ்வாய் அந்தரம் நடக்குதா அப்படின்னா கண்டிப்பாக அதனுடைய இம்பேக்டுங்கிறது இருக்கும். ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், ஒரு சுயஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ அல்லது ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்முடைய அலுவலகம் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயம்புத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணர் பிரிவுக்கு அருகில் அன்னபூர்ண ஹோட்டலுக்கு அருகில் அமைந்துள்ளது. பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது.